அன்பான மக்களே, நான் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலேருந்து பேசுகிறேன். ரேஷன் கடையில் இந்த மாதம் டிசம்பர் மாதத்துக்கான துவரம்பருப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன லட்சணத்தில் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த அரசுக்கு ஓட்டு போட்டு நம்ம எவ்வளோ கேவலமான பொருள்களை வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு பாருங்கள். இது வந்து நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள் எல்லாருக்கும் பயன்படுற ஒரு விஷயம். துவரம் பருப்பாக இருக்கட்டும், ரேஷன் அரிசி பச்சரிசியாக இருக்கட்டும், புழுங்கரிசியாக இருக்கட்டும், எந்த ஒரு பொருளையும் அவங்க கேவலமாக தான் இந்த தடவை, இந்த தடவைன்னு இல்லை, இந்த ஆட்சி வந்ததுலேருந்து அப்படி தான் கொடுக்குறாங்க. நான் வந்து ஏடிஎம்கேக்காகவோ டிஎம்கேக்கோ அந்த பிரிவு கிடையாது. நான் சாதாரண ஒரு சாமானிய பொதுமக்கள், பொதுமக்களில் நானும் ஒருத்தி. அதனால தான் நான் சொல்கிறேன், இது எவ்வளோ கேவலமாக இருக்கு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எதிர்த்து ஏதாவது செய்யணும், ஏதாவது போ போராடணும், இதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணும். இந்த மாதிரி அரசு கேவலமாக இந்த மாதிரி பொருள் கொடுத்தா மக்கள் தானே சாப்பிட்றோம். அவங்க வீட்டில் இந்த அரிசியை வாங்கி வந்து அமைச்சரோ முதலமைச்சரோ உணவுத்துறை அமைச்சரோ இந்த இந்த மாதிரி அரிசிகளையோ இந்த மாதிரி துவரம் பருப்புகளையோ அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுவாங்களா? இது எவ்வளோ கேவலமாக பொதுமக்களை நினச்சாக்க இந்த மாதிரி பொருள்களை ரேஷனில் விநியோகம் பண்ணுவாங்க. ரேஷனுங்கிறது எதுக்கு? ஏழை எளிய மக்களுக்கு பயன்படுத்துறதுக்கு தானே ரேஷனுங்கிறத வச்சு இந்த கொண்டு வந்திருக்காங்க அந்த சிஸ்டத்தை. இவங்க ஏன் இந்த மாதிரி பொருள்லாம் வந்து விநியோகம் பண்ணுறாங்க? எந்த ஆட்சியிலையும் கூட இந்த மாதிரி கிடையாது. கலைஞர் அவங்க அப்பா ஆட்சியில் கூட இந்த மாதிரி கூட மட்டமான பொருள் கொடுத்தது கிடையாது. இது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. இந்த ஆட்சிக்கு ஓட்டு போட்டு மக்கள் எல்லாருமே எல்லா விஷயத்துலையுமே வந்து திண்டாடுறோம், கஷ்டப்படுறோம். இதை வந்து நம்ம எதிர்த்து கேட்கணும், போராடணும். இதுக்கு நம்ம வந்து அரசை எதிர்க்கணும். அடுத்த தடவை இந்த ஆட்சிக்கு ஓட்டு போடாமல் இருக்கணும். நான் வந்து ஏடிஎம்கே சார்புலையோ டிஎம்கே சார்பு டிஎம்கேஓ ஏ அப்படிங்கிறது கிடையாது. நான் சாதாரண ஒரு பொதுமக்கள் தான் பேசுகிறேன். சாதாரண ஒரு உங்கள் வீட்டில் ஒத்தி, உங்களுடைய குடும்பத்தில் ஒத்தி, அந்த மாதிரி சாதாரண ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து தான் நானும் பேசுகிறேன். இதை நம்ம இந்த அரிசி கொடுக்கறது, இந்த ரேஷனில் அந்த உணவுப் பொருள் மட்டமாக கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நம்ம எதிர்த்து போராடி போ கேட்கணும். இதை உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. இதை வந்து என்ன என்னுடைய மெசேஜை நெடுக எல்லாருக்குமே ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அரசு பார்வையில் போய் சேர்ற அறுதி ஃபார்வேர்டு ஃபார்வேர்டு பண்ணுங்கள்.